ஒரு ப்ளூ ரோபோட் வருது. அது பார்க்கவே இன்டெலிஜென்ட்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம எல்லா ரோபோட்ஸ்க்கும் இருக்க அந்த முக்கியமான ரெண்டு ரூல்ஸ் அந்த ரோபோட்க்கு இல்ல. அது என்ன ரூல்ஸ்னா, ஒண்ணு மனுஷங்களை காயப்படுத்த கூடாது, இன்னொன்னு ரோபோட்ஸை உருவாக்க கூடாது. அந்த ரெண்டு ரூல்ஸுமே இதுக்கு இல்ல. அப்ப இது மனுஷங்களுக்கு ஆபத்தானது. நம்ம ஹீரோவை அது எப்ப வேணா அட்டாக் பண்ணலாம். அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே காலிங் பெல்ல யாரோ அடிக்கிறாங்க. அந்த லேடி கதவை திறக்கும் போது வெளியே இருந்து ஒரு சில குட்டி பசங்க வந்து அந்த லேடிய கன்னால சுட்டு கொன்னுடுறாங்க. அப்படி ஜாக் அங்கிருந்து எஸ்கேப் ஆகி கார்ல போய் உட்கார்றான். பார்த்தா அங்க ஆல்ரெடி ப்ளூ ரோபோட் இருக்கு. ரெண்டு பேரும் கார்ல வேகமா போய்கிட்டு இருக்காங்க. அப்படி போகும்போது அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு வந்த ஆட்களுடைய கார்ல இந்த கார் போய் மோதிடுது. அந்த ரெண்டு ரூல்ஸும் இல்லாத ரோபோட்ஸ் இருக்குல்ல, அது நமக்கு ரொம்பவே டேஞ்சரான விஷயம். அதனால ஜாக்கோட ஃப்ரெண்ட் கிட்ட ஜாக் கூட இருக்க ரோபோட்ஸை கண்டுபிடிக்க சொல்லி ஆர்டர் போடுறாங்க. அப்படியே காலையில விடியுது. நம்ம இங்க இருக்க கூடாது, நம்ம பாலைவனத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம சிட்டிக்குள்ள உடனே போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஆனா அந்த ரோபோட்ஸ் எதுவுமே நம்ம ஹீரோ சொல்றதை கண்டுக்கவே இல்லை. அப்படியே அந்த பாலைவனத்துல அவன் நடந்து போகும்போது மயக்கம் போட்டு விழுந்துடுறான்.
இந்த படத்தோட ஃபுல் வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. மறக்காம இந்த டைட்டிலுக்கு மேல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.